omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் திருவாசகம் எனும் தேனை பகுதி பகுதியாக பார்த்து வருகிறோம். இப்பொழுது ஆறாவது பகுதியாகிய நீத்தல் விண்ணப்பத்தில் இதுவரை நாற்பது பாடல்களை பாடி பார்த்து விட்டோம். இன்று எஞ்சியுள்ள பாடல்களில் ஐந்து பாடல்களை பார்க்கவிருக்கிறோம். இந்த பாடல்கள் யாவுமே உத்தரகோச மங்கையில் அருளி செய்தது. இறைவன் தன்னை ஏற்கனவே ஆண்டு கொண்டு விட்டான் என்ற நிறைவில் இருந்தவர்க்கு அவர் தன்னை விட்டுவிட்டு சென்றவுடன் தன்னுடைய நிலையை அறியாது தனக்கு என்ன நேரப்போகிறது என்ற வருத்தத்திலே என்னை விட்டு விடுவாயா என்று இறைவனை பார்த்து கேட்கிறார். அதிலும் எல்லா அடியார்களும் இறைவனை போற்றுவார்கள், அவனது பேராற்றலை புகழ்வார்கள், அவனது கருணையை பரவுவார்கள். ஆனால் மணிவாசகரோ ஒவ்வொரு பாடலிலும் தன் சிறுமைகளை விரிவாக கூறி இத்தனை தாழ்ந்த எனக்கும் அருள் புரிந்தாயே என்று வியந்து இறைவனின் கருணையின் பெருமையை மிகுதியாக கூறுகிறார். இந்த பாடல்களின் பெயர் நீத்தல் விண்ணப்பம் என்று இருந்தாலும் கூட அதில் கூறப்பட்ட பொருள் என்னவோ, இறைவன் தன்னை விட்டு நீங்காது இருக்க வேண்டும் என்ற விண்ணப்பம்தான். அனைத்து பாடலிலும் வரும் ஒரு பொதுவான விண்ணப்பம் தொடர் விட்டுடுதி கண்டாய், என்னை விட்டுவிடாதே என்று கேட்கிறார். இப்பொழுது பாடலை பார்ப்போம். முதலைச் செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலைச் செய்வேனை விடுதி கண்டாய் விடக் கூன் மிடைந்த சிதலைச் செய் காயம் பொறேன் shivane முறையோ முறையோ திதலைச் செய் பூன்முலை மங்கைய பங்கா என் சிவகதியே. பதவாரியான பொருள், திதலை செய் என்றால் தேமல் படர்ந்த, பூன்முலை அணி பூண்ட கொங்கைகளை உடைய மங்கை பங்கா உமைபாகனே என் சிவகதியே, என் இன்ப நெறியே சிவபெருமானே. முதலை செவ்வாய்ச்சியர், முதலை போன்ற குடுமையை உடைய சிவந்த வாயை கொண்டுள்ள மாதராரது வேட்கை வெந்நீரில் ஆசையாகிய வெப்பம் மிகுந்த நீரில் கடிப்ப மூழ்கி ஆழ மூழ்கி விதலை செய்வேனை நடுக்க முறுகின்ற என்னை விடுதி விட்டு விடுவாயோ. விடக்கு ஊன்மிடைந்த என்றால் புலால் நாற்றமுடைய தசை நிறைந்த சிதலை செய்காயம் நோய்க்கு இடமாகிய உடம்பை இனி பொறேன் தாங்க மாட்டேன் முறையோ முறையோ இந்நிலை தகுமோ தகுமோ என்று இறைஞ்சுகிறார். இதற்கான விளக்கம் என்னவென்றால், காமம் மனதை கவற்றிச் சுடுவது ஆதலின் வேட்கை வெந்நீர் என்கிறார். முதலையைப் போன்ற கொடுமை உடையவர் ம என்ன மங்கையரை அவர் வர்ணிக்கிறார். அதனால்தான் முதலை செவ்வாய்ச்சியர் என்றார். பிடித்தபடி விடாது என்பதற்காக முதலையைச் சொன்னாரோ என்னவோ. மாதரார் வயப்பட்டார் மீள முடியாது என்பது இதன் பொருள். வீடு பேறு விரும்புவார் துன்பம் தரும் காயத்தில் வாழ விரும்பார் ஆதலின் சிதலை செய் காயம் பொறேன் என்கிறார். இதில் வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் என்று முன்னரும் திருவாசகத்தில் கூறியிருக்கிறார் பாருங்கள். அந்த காயம் சுமையாகவும் அடிகட்கு இருந்தமையால் பொறேன் என்கிறார். பிறப்பறுக்கலுற்றார்க்கு உடம்பும் மிகை என்ற நாயனார் வாக்கையும் ஒப்பு நோக்க வேண்டும். வீடு பேறு விரும்பார்க்கு விரும்புவார்க்கு உடம்பும் சுமையும் சுமையாகும் என்பது கூற வருகிறார் மணிக மாணிக்க வாசகர். அடுத்த பாடல். கதியேடி கதியடியேற்குன் கழல் தந்தருளவும் ஊன் கழியா விதியடியேனை விடுது கண்டாய் வெண்தலை முழையிர் பதியுடை வாளரப் பார்த்திரை பத்து சுருங்க அஞ்சி மதுநெடு நீரில் குளித்தொளிக்கும் சடை மன்னவனே. பதப்பொருள் வெள்தலை முழையில் என்றால் வெண்மையான தலையாகிய வலையை பதிவுடை இருப்பிடமாக உடைய வாழ் அற ஒளியை உடைய பாம்பானது பார்த்து இறைவைத்துச் சுருங்க என்றால் சற்று படம் எடுத்து அதனை சுருக்கிக் கொள்ளவும், மதி பிறைச்சந்திரன் அஞ்சி அதனைக் கண்டு பயந்து நெடுநீரில் குளித்து கங்கையாகிய பெரிய நீர்நிலையில் மூழ்கி ஒளிக்கும் மறைந்து கொள்ளும் சடை மன்னனே, சடையை உடைய தலைவனே, அடியேற்கு கதி அடியேனுக்கு உயர் ஞான நெறியை உன் கழல் தந்து அருளவும் உன் திருவடிகள் கொடுத்தருளவும் ஊன் கழியா உடல் நீங்க பெறா விதி அடியேனை ஊழ்வினை உடைய அடியேனை விடுதி விட்டு விடுவாயா. என்ன அழகான ஓமைகள் நிறைந்த பாடல் வாருங்கள். முழையில் என்பது வேற்றுமை மயக்கம், படமெடுத்தல் பாம்புக்கு இயல்பு, சுருங்குதல் இறைவர்க்கு அஞ்சி என்பதாம். சந்திரன் பாம்பைக் கண்டு அஞ்சுதல் இயல்பாதலால் அஞ்சி மதி நெடுநீரில் குளித்தொளிக்கும் என்கிறார். திருவடி ஞானம் பெற்ற பின்னரும் ஊழ்வினை அதாவது பிராத்த வினை அனுபவித்தே தீர வேண்டுமாதலின் உன் கழல் தந்தருளவும் ஊன் கழியா விதி என்றார். இதனால் வினை நீங்கிய வழி அல்லாது உடம்பு நீங்காது என்று கூறப்படுகிறது. அடுத்த பாடல். மன்னவனே ஒன்றுமார் அறியாச் சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டுடுதி கண்டாய் மிக்க வேதமீனோல் சொன்னவனே சொற்கழிந்தவனே கழியாத் தொழும்பர் முன்னவனே பின்னும் ஆனவனே இம்முழுவ முழுமையுமே முழுதையுமே. பதப்பொருள் மிக்க வேதம் அதாவது மேலான வேதமாகிய மெய்நூல் சொன்னவனே, உண்மை நூலினைச் சொன்னவனே, சொல் கழிந்தவனே, சொல்லினுக்கு அப்பாற்பட்டவனே, தொழும்பர் கழியா தொழும்பர் என்றால் நீங்காத அடியார்க்கு முன்னவனே, முன் நிற்பவனே, பின்னும் அவருக்கு ஆதரவாக பின்னாடியும் நிற்பவனே, இம்முழுதையும் ஆனவனே, இவ்வெல்லாமும் ஆனவனே, மன்னவனே, ஒன்றுமாறு உன்னை வந்து கலக்கும் விதத்தை அறியாத சிறியேனுக்கு மகிழ்ச்சி மின்னவனே, இன்ப விளக்கமாய் திகழ்பவனே, விட்டுடுதி என்னை விட்டு விடுவாயோ என்று கேட்கிறார். அடியார்கள் இறைவன் தமக்கு நன்மையைச் செய்யினும் செய்யாதொழியினும் அவனை விட்டு நீங்காராதலின் வழியா, அதாவது கழியா தொழும்பர் என்கிறார். பெற்ற போதும் பெறாத போதும் பேணிவும் கழல் ஏத்துவார்கள் என்ற சுந்தர தேவாரத்தையும் இங்கு பார்க்க வேண்டும். இறைவன் இத்தகைய அடியாரது செயலுக்கெல்லாம் முன்னிற்பதோடு பின்னின்றும் அவரை தாங்குவான் என்கிறார். அதைத்தான் தொழும்பர் முன்னவனே பின்னும் ஆனவனே என்று சொல்கிறார். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என்ற திருநாவுக்கரசர் வாக்கையும் இங்கே பார்க்க வேண்டும். முழு மதையும் என்பதில் ஐகாரம் சாரியையாக அமைந்திருக்கிறது. சீவன் முக்தி நிலை எய்திய அடிகள் இவ்வுடம்பை விட்டு இறைவனோடு கலத்தலுக்கு விழைகின்றார் என்பது ஒன்றுமாறறியா சிறியேன் என்பதால் விளங்குகின்றது. சீவன் முத்தி நிலையில் உள்ள அடியவர்களுக்கு இறைவன் தனது பேரின்பத்தினை இவ்வுலகிலேயே வழங்க நிற்கின்றான். ஆதலின் சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே என்றார். சீவன் முக்தி நிலையை அடைந்த பின்பும் உடல் நீக்கம் பெற்று சிவப்பேறு அடைதற்கு இறைவனே அருள வேண்டும் என்றதை வலியுறுத்தி கூறுகிறார் மாணிக்க வாசகர் இந்த பாடலில். அடுத்த பாடல், முழுதையில் வேர் கண்ணியர் என்னும் மூறித் தளமுழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நின் வெறிமலர்த்தால் தொழுது செல்வான தொழும்பரிற் கூட்டிடு சேர்ந்து எம்ப எம்பிரான் பழுது செய்வேனை விடல் உடையாய் உன்னை பாடுவேனே. எம்பிரான் எம்பெருமானே, உடையாய் உடையவனே, முழுது அயில்வேல் முழு கூர்மையை உடைய வேற்படை போன்ற கண்ணியர் என்னும் கண்களை உடைய மாதரார் என்கிற மூறித் தழல் முழுகும் பெருநெருப்பில் முழுகுகின்ற விழுது அணையேனை வெண்ணெய் போன்ற என்னை விடுதி விட்டு விடுவாயா? உன்னை பாடுவன், உன்னை நான் புகழ்ந்து பாடுவேன். உனது வெறி மனம் பொருந்திய மலர் தாமரை மலர் போன்ற தாழ் திருவடியை தொழுது செல் வணங்கிச் செல்லுகின்ற வானத் தொழும்பரில் கூட்டிடு பரவெளி தொண்டரோடு சேர்ப்பாயாக. பழுது செய்வேனை குற்றம் செய்யும் என்னை விடேல் கைவிடாதே சோத்து வணக்கம் என்கிறார். வேல் போன்ற கூர்மையுடைய மையின் கண் கண்ணை அயில் வேர்க்கண் என்கிறார். மகளிரைக்கானின் ஆடவர் மனம் உருகுதல் பற்றி மகளிரை தழலாக்கி தழ தழல் போன்று என்றும் தன்னை வெண்ணையாக்கியும் உவமை கூறினார். வீடு பேறு அடைவதற்கு அடியார் கூட்டம் சாதனமாதலின் தொழும்பரிற் கூட்டிடு என்றார்.
அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியா என்று பின்னரும் வேண்டுகிறார் இன்னொரு பாடலிலே. ஏதேனும் அறியா விருந்துரும்பேன் ஆயினும் கைவிடுதல் நீதியோ தொண்டரோடு கூட்டு கண்டாய் என்ற தாயுமானவர் பாடலையும் இங்கு ஒப்பு நோக்க வேண்டும். சோத்தம் என்பது இழிந்தார் உயர்ந்தோருக்குச் செய்யும் வணக்கம். அது சோத்து என கடை குறைந்து இங்கே நிற்கிறது. இதனால் அடியார் கூட்டம் சிவப்பேறு அடைவதற்கு சாதனம் என்பது கூறப்பட்டது. அடுத்த பாடல், பாடிட்டிலேன் பணியேன் மணிநீ ஒளித்தாய்க்குப் பச்சூன் வீடிட்டிலனே வீடிட்டிலேனை விடுதி கண்டாய் வியந்தாங்கல் அரித்து தேடிட்டிலேன் சிவனெவ்விடத்தான் எவர் கண்டனரன் என்று ஓடி ஓடிட்டிலேன் கிடந்து உள்ளுருகேன் நின்று உழைத்தனனே. மணி மாணிக்கமே, பாடிட்டிலேன் நின் புகழை பாடமாட்டேன், பணியேன் நின்னை வணங்கேன், நீ ஒளித்தாய்க்கு என்னை எனக்கு ஒளித்து கொண்ட உன் பொருட்டு பச்சூன் வீடிட்டிலேனை பசிய ஊனுடம்பை தொலைத்திடாத என்னை விடுதி விட்டு விடுவாயோ. வியப்படைந்து, அதாவது வியந்து ஆங்கு அலறி தேடிட்டிலேன், அலறி தேடவும் மாட்டேன். சிவபெருமானே, எவ்விடத்தான், எவ்விடத்தில் உள்ளான், எவர் கண்டனர், யார் அவனை கண்டனர் என்று கேட்டு ஓடிட்டிலேன், நாடி ஓடமாட்டேன், தேடமாட்டேன், கிடந்து உள் உருகேன், மனம் கசிந்து உன்பு அன்பு செய்யேன், நின்று உழைத்தனன், வீணே நின்று வருந்திக் கொண்டே இருக்கின்றேன் என்கிறார். திருப்பெருந்துறையில் ஞானாசிரியனாக எழுந்தருளி பின்னர் மறைந்தமையைத்தான் இப்படி குறிப்பிடுகிறார். நீ ஒளித்தாய்க்கு என்று சொல்கிறார். அப்பிரிவு ஆற்றாமையை பொறுக்க முடியாதவராய்த்தான் பச்சூன் வீடிட்டிலேனை என்று ஊனுடம்பை தொலைக்க விரும்புகிறார். தேடுதல், ஓடுதல் முதலியன பிரிவு துன்பம் அனுபவிப்போர் செயல்களாகும். அவையும் செய்ய முடியாத போது மனமாவது கசிந்து உருக வேண்டும். அக்கனிவும் இல்லை என்று கூறுகிறார். அதனால்தான் கிடந்து உள்ளு உருகேன் என்றார். எவ்வாறு இருப்பினும் துன்பம் உருகின்றேனே என்கிறார். அதைத்தான் நின்று உழைத்தனனே, நினைத்து நினைத்து நின்ற இடத்திலிருந்தே புலம்பிக் கொண்டிருக்கிறாராம். இதனால் பாடுதல், வணங்குதல், உருகுதல் முதலியன இறைவனை அடைதற்குரிய அன்பர்களது செயல் என்று குறிப்பாக கூறுகிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி அடுத்த பகுதியில் எஞ்சியுள்ள பாடல்களை, இறுதியான பாடல்களை பார்த்து நிறைவு செய்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நண்பன் நாகராஜன். omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam.